الله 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 الله

எப்படியாவது ரெண்டு பேர்த்தையும் பிடிக்கணும் குடும்பமே இல்லாமல் போகணும் என்னப்பா செஞ்சு வச்ச வேலை சரியாப்பா அதனால தான் ஆறு மாதம் வளமா சண்டை சச்சிரமோ என்னப்பா குடும்பத்தில் இருந்து வந்தது சரியாப்பா அதை தீர்த்து வைக்கிட்டேன் சுருட்டு வாங்கி சரியாப்பா வளமாக நீ கொடுத்த ஃபுட்டை எடுத்துக்கிட்டு சரியாப்பா இனிமேல் குடும்பத்தில் எந்த விமர்சனமும் லட்சம் கருப்பேன்னு நினைப்பேன் தெரியப்பா காலத்துக்கும் என்னப்பா எனக்கு சேவை செய்கிற பாக்கியத்தை உட்கொணத்துக்கு சரியப்பா கூடிய சீக்கிரம் கட்டி கொடுத்து என்னப்பா இன்னைக்கு நம்ம ஒரு ஐம்பது வச்சு வேலை வாங்கிக்கிறது என்னப்பா என்னப்பா அதுவே பெரிய ஒரு நிறுவனமா என்னப்பா இன்னைக்கு வாடகை இடத்துல என்னப்பா ரொம்ப மாதமான வாடகைக்காரன் போய் சொல்லிட்டு உட்காந்து நப்பா இந்த மூணு வருஷத்துக்குள்ள இந்த கருப்பை சொந்தமா ஒரு இராமத்து கொடுத்து எந்த ஊர்ல நீங்க இருக்க கூடாது அப்படின்னு தொடர்த்து நான் அதே ஊர்ல வந்து எனக்கு உதவி செய்ய கருப்பை கேட்கப்பா கூட நீ வாழ்ந்து காமிச்சிருக்கா மூணு வருஷ காலத்தில் இவ்வளவா கஷ்டப்பட்டு கருப்பை உங்களை முன்னு கொண்டு சரி அப்பா இருக்க கடன் கடைகள் சரி அப்பா இந்த கடன் இந்த கருப்பேன் வந்துட்டேன் கூட செப்பா புளி சீக்கிரம் நட்டு கொடுத்து வாழைத்து செய்வா வாழைத்துட்டு எனக்கு எப்பொழுதும் சுருட்டும் தரணும் வாங்கி கொடுத்துருவனுப்பா எனக்கு காளிக்க அது என்னப்பா உன் குடும்பம் இல்லை உனக்கு அப்புறம் நான் பஹே என்னப்பா எனக்கு வாழையடி வாழையா எனக்கு எப்பொழுதுமே இந்த அருவாளை என்னப்பா கருப்பை நான் நிற்கும் போது

அடுத்த மாசம் ரெண்டு என்னப்பா கல்யாணம் ஆகாத பிள்ளைகள் என்னப்பா ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்கு என்னப்பா ஒரு புடவை என்னப்பா வளையல் என்னப்பா கயிறு என்னப்பா நாளில் வந்து வச்சு கொடுக்கணும் பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணா